சட்டை சீட முறுக்கு ரிப்போர்ட் போகடா அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் அண்ட் பேக் ஒரு மாதம் முழுசனும் அத்திர சமையலில் முடித்து விடலாம் இதயம் மந்த்ரா பீகார் சட்டசபை தேர்தல் இந்தாண்டு இருதியில் நடைபெற உள்ளது கடந்த இரண்டாயிரத்து இருபது தேர்தலில் அசாதுதீன் ஒவைசி எம்பிஎன் ஏஐஎம்ஐஎம் கட்சி தனித்துப் போட்டியிட்டது அக்கட்சி ஐந்து தொகுதிகளில் வென்றது லாலு பிரசாத் யாதவின் ஆர்ஜேடி கட்சியின் முஸ்லிம் வாக்கு வங்கியை ஓவைசி கட்சி உடைத்தது இருப்பினும் ஓவைசி கட்சியைச் சேர்ந்த நான்கு எம்எல்ஏக்கள் பின்னர் ஆர்ஜேடி கட்சியில் சேர்ந்தனர் வரும் சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணியில் சேர ஓவைசி விரும்புகிறார் அவர் கூறும்போது பீகாரில் என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வரக்கூடாது என விரும்புகிறோம் கடந்த தேர்தலில் மகா கட்பந்தனுடன் கூட்டணி அமைக்க முயற்சித்தோம் அது நடக்கவில்லை இம்முறையும் முடிவு அவர்கள் கையில் தான் இருக்கிறது பேச்சுவார்த்தை நடத்தியும் உறுதியான பதில் கிடைக்கவில்லை உடன்பாடு ஏற்படாவிட்டால் சீமாஞ்சல் மற்றும் அதற்கு வெளியே உள்ள தொகுதிகளிலும் எங்கள் கட்சி போட்டியிடும் தேர்தலுக்கு பிறகு மம்மி மம்மி எங்கள் சாக்லேட்டை திருடிவிட்டார்கள் என்று யாரும் அழக்கூடாது என ஓவைசி கூறினார் some leaders in in the அஃப்தருல் bandhan and ही हैज कैटेगोरिकली स्टेटेड दैट वी डू नॉट वॉन्ट बीजेपी और एनडीए टू कम बैक इन पावर इन बिहार नाउ इट इज अप टू दीज पोलिटिकल पार्टीज हु वॉन्ट टू स्टॉप एनडीए बैक इन पावर इन बिहार लास्ट फाइव इयर्सो ऑल्सो आई हैड पर्सनली ट्राइड नथिंग केम आउट ऑफ इट दिस टाइम ऑल्सो स्टेट प्रेजिडेंट इज ट्राइंग बिकॉज टूमोरो दे शुड नॉट ब्लेम ओ दिस हैपन दैट हैपन इफ We, we also do not want BJP and NDA to come back in power. But it is up to them. But come what may, we will be contesting elections in Simanchal and outside Simanchal also. If they are ready to. Then I don't know. If they are ready, I will let you know they are ready. But if they are not ready, I am ready to contest everywhere. And out of Simanchal, are you ready? Simanchal, to... in Simanchal, outside Simanchal also. वी आर रेडी टू कंटेस्ट आई हैार्टी एज ऑलरेडी अनाउंस टू कैंडिडेट्स वन इन सीमांचल इन बहादुरगंज अनादर इन ढाका वी एव अनाउंस एंड सी एज अ पोलिटिकल पार्टी वी आर फ्री टू टेक अ डिसीशन दे आर फ्री टू टेक अ डिसीजन आई हैव टू रन अ पोलिटिकल पार्टी विल वी रन अ पोलिटिकल पार्टी वेट फॉर द टाइम टू कम इट इज टू अर्ली टू अनाउंस द एग्जैक्ट नंबर